Tiruvannamalai மாவட்டம் ஆரணி, போலூர் பகுதிகளில் வெண்டைக்காயின் விலை குறைந்துள்ளதால் விவசாய நிலத்தில் மாடுகளை விட்டு மேய்த்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
இப்போ உங்களுடைய விவசாய நிலத்துல வந்து வெண்டைக்காய் வந்து அறுவடை நேரத்தில் அறுவடை பண்ணாம இப்போ மாடுகளை விட்டு மேய்ச்சிறீங்களா, இது என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா மழை வந்து விளைச்சல் விளைச்சல் அதிகமாக வரல. அது இல்லாமல் ரேட் போகல. வெண்டைக்காய் ஐம்பது ரூபா அறுபது ரூபா ரெண்டு மாதம் முன்ன போனது இப்போது அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க, மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க. எதுவுமே விற்க முடியல. மார்க்கெட்டில் கேட்டால் வெண்டைக்காய் வேணான்றாங்க.
இப்போ நீங்க வந்து ஏக்கருக்கு இந்த வெண்டைக்காய் பயிர் வைக்கிறதுனால ஏக்கருக்கு எவ்வளவு ரூபாய் செலவாகுது?
ஏக்கருன்னு பார்த்தோன்னா ஒரு பத்தாயிரம் கூட செலவாயிடும். பத்தாயிரம்லேருந்து பதினஞ்சாயிரம் செலவாகும். வண்டி ஓட்டுலேருந்து நடவு நட்டு களை வெட்டுறதுக்கு பதினஞ்சாயிரம் கிட்ட செலவு வந்துடும்.
இந்த விவசாய நிலத்து உங்களுடைய விவசாய நிலத்துல இந்த வெண்டைக்காய் பயிர் பயிர் வந்து நீங்க எப்படி வந்து பயிரிடுறீங்க, அது அது என்னென்ன மாதிரி உங்க விவசாய நிலத்துல நீங்க உழைக்கிறீங்க, அது விவரமா அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
உழைக்கிறோன்னா நாங்கள் சொந்த உழைப்பே தான் சார். நாங்கள் கூலி ஆள் வைக்க மாட்டோம். நாங்கள் பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. நாங்களே களை வெட்டுவோம். ஏ ஏற்று கட்டலான்னு சொல்லிட்டு லைன் போட்டு தான் நட்டோம். மழை வந்ததால் நட முடியல. எல்லாமே எங்கள் சொந்த உழைப்பு தான்.
இப்போ மகசூல்லாம் நல்லா கிடைச்சதா?
ஆ அந்த மகசூல் வந்துட்டே இருந்தது. ரேட் போனோடனே நாங்கள் அப்படியே மாடு கட்டி மேய்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ இந்த இப்போ விலை இல்லாதனால இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும்?
ம் இப்போ அப்படியே இதுக்கு பார்த்தா ஒரு ஐயாயிரம் செலவு நஷ்டமாயிருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டு ஐயாயிரம் ரூபாய் செலவு நஷ்டமாயிருக்கு.
விவசாயம் நிறைந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர் அருகே உள்ள கேலூர் பகுதியில் வந்து சுரேஷ் என்பவருடைய தன்னுடைய விவசாய நிலத்தில் வந்து வெண்டைக்காய் பயிர் காய்கறி தோட்டத்தில் வந்து வெண்டைக்காய் பயிர் வந்து நடவு செய்யப்பட்டுள்ளது. ஏக்கருக்கு பதினைஞ்சாயிரம் முதல் இருபதாயிரம் வரை செலவு செய்து தற்போது இந்த வெண்டைக்காய் பயிர் வந்து பயிரிடப்பட்டு தற்போது நன்கு விளைந்து விவசாயிகளால் நன்கு பராமரிக்கப்பட்டு தற்போது அறுவடைக்கு தயாராக வெண்டைக்காய் அனைத்தும் காய்த்து பறிக்க விவசாயிகள் பறித்து விற்பனைக்காக கொண்டு செல்ல வேண்டும். இந்த வேளையில் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள போலூர், ஆரணி, கேலூர், சந்தமேடு, கண்ணமங்கலம் உள்ளிட்ட பகுதியில் வந்து விவசாயிகளிடமிருந்து வெண்டைக்காய் வந்து விலை விற்கப்படாததால் கிலோ ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய்க்கு வியாபாரிகள் வந்து விவசாயிகளிடம் பெறப்பட்டு வருவதால் விவசாயிகளுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படுகிறது. எனவே தங்களுடைய விவசாய நிலங்களில் அறுவடை செய்ய செய்யும் கூலியை கூட கொடுக்க முடியாத அளவிற்கு தற்போது வெண்டைக்காய் விலை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இதன் காரணமாக நஷ்டமடைந்த விவசாயி சுரேஷ் என்பவர் தன்னுடைய விவசாய நிலத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த வெண்டைக்காய் பயிர் அனைத்தையும் தற்போது கால்நடைகளுக்கு உணவாக மாடுகளை விட்டு மேய்த்து வருகிறார். விவசாயிகள் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும் நிலையில் தற்போது இந்த காய்கறி தோட்டம் அதுவும் வெண்டைக்காய் பயிர் தள்ளப்பட்டுள்ளதால் விவசாயிகளுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக இந்த பகுதியுடைய விவசாயிகள் தங்களுடைய மன வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். News seven Tamil தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் பிரகாஷ்.